என்றாலே பத்மாசன நிலையில் அமர்ந்த சிலைதான் சிறப்பு. கேரளா மாநிலம் எர்ணாகுளம் மாவட்டம் காலடி என்ற இடத்துல அருகில மஞ்சப்புரா என்ற கிராமம் இருக்கு. இங்கு அம்பாலத்து மாளிகை ஐயப்பன் கோவில் இருக்கு. இங்கு வந்து வழிபடுபவர்களுக்கு திருமண தடை நீங்கும், குழந்தை பேர் கிடைக்கும், தீராத நோய் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சனி தோஷத்தால் ஏற்படுற துன்பங்கள் அனைத்தும் இந்த ஆலயத்துக்கு வந்து வழிபட்டா விலகுவதாக பக்தர்கள் நம்புறாங்க. இந்த ஆலயத்தை ஐயப்பனுக்கு சிலை எதுவும் இல்லை. வெள்ளி முத்திரையோட தடி, திருநீற்று பை, ஒரு கல் ஆகியவற்றை ஐயப்பனாக நினைச்சு இங்கே வழிபட்டு வர்றாங்க. இங்கே மாளிகைப்புறத்து அம்மனுக்கு சன்னதி அமைச்சிருக்காங்க. இந்த ஆலயம் பக்தர்கள் வழிபாட்டுக்கு தினமும் திறக்கப்படுவதில்லையா. சபரிமலை வழிபாட்டுக்கான நிகழ்ச்சி நிழலின்படியே ஆலயம் திறக்கப்படுதான். ஒவ்வொரு மாதத்திலும் முதல் 5 நாட்கள் கார்த்திகை மாதம் முதல் நாளில் தொடங்கி 41 நாட்கள் வரை நடைபெறும் மண்டல பூஜை நாட்களிலும் ஐயப்பன் தோற்றம் பெற்ற நாளாக கருதப்படும் பங்குனி மாதம் உத்திர நட்சத்திர நாளிலும் ஆலயம் திறந்திருக்குமா. சபரிமலை வழிபாடு காலங்களில் மட்டுமே ஆலயம் திறக்கப்பட்டாலும் இங்கு பெண்கள் வழிபாட்டிற்காக அனுமதிக்கப்படுறாங்க. ஆன்மீக தகவலுக்கு நம்ம திலீப் vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.